Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு vinayagar chathurthi பூஜை தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? Vinayagar Chathurthiக்கு முதல் நாள் தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அன்னைக்கு நைட்டே விநாயகருக்கு நல்லா அபிஷேகமெல்லாம் செஞ்சு ஃபுல்லாக vinayagar chathurthi பூஜை மாதிரியே அப்படியே செஞ்சு உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் வந்து கொடுத்துருந்தேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு மறுபடியும் நான் வந்து அந்த அபிஷேகம் பண்ணுறதை நான் எடுக்கலை. ஏன்னா எல்லாமே முன்கூட்டியே நான் வீடியோ முதல் நாளே கொடுத்ததுனால அபிஷேகம் பண்ணுறது மட்டும் எடுக்காமல் பூஜையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது விநாயகரை நல்லா தண்ணியில் வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் இருக்கார் இல்லையா, இந்த சின்ன விநாயகர், செராமிக்கிலான விநாயகர், அவருக்கு தான் அபிஷேகம் பண்ணேன். நடுவில் உள்ள ஒயிட் பிள்ளையாரை வந்து தண்ணியில் மட்டும் கழுவிட்டேன். ஏன்னா அது வந்து அபிஷேகம் செய்ய முடியாது, அது அப்படியே வந்து மஞ்சள்லாம் ஒட்டிடும். அதனால் சும்மா தண்ணியில் மட்டும் எப்போதுமே வந்து வாரம் வாரம் அல்லது அந்த நம்மளுடைய சங்கடா சதுர்த்தி அன்னைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் மட்டும் கழுவிட்டு எடுத்தாந்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் செஞ்சுக்குவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி போயிட்டு கற்பக விநாயகர் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அந்த தங்க கவசத்தில் இருப்பார், அந்த விநாயகரையும் எடுத்து அவரையும் நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்தாந்து வச்சாச்சு. இப்போ அவங்கள வைக்கும்போது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சம் அட்சதை போட்டுட்டு அது மேலே எடுத்து தான் 3 விநாயகரையும் அப்படியே லைனாக வச்சுருக்கேன். ஒரே விநாயகர் வச்சு கும்பிட்டா போதில்லை, ஏன் 3 விநாயகரை வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா 3 விநாயகருமே ரொம்ப முக்கியமான விநாயகர். விநாயகர் அப்படின்னாலே ஒருத்தர் தான், இருந்தாலும் அவருக்கும் நம்ம வந்து வெளியில் போட்டிக்கோலை வச்சு எப்போதும் பூஜை பண்ணுறது தான். இந்த சைடு கற்பக விநாயகர், விநாயகருக்கே உரித்தான அந்த நம்மளுடைய vinayagar chathurthi அன்னைக்குன்னு பிள்ளையார்பட்டியில் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பூஜைகள்லாம் அவ்வளோ அருமையாக நடந்தது. அப்படியே வந்து காலையிலேருந்து நான் அந்த பூஜைகளை பார்த்துட்டே இருந்தேன். அந்த நேரடி ஒளிபரப்பில் போட்டாங்க இல்லையா, தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்த்த குளத்தில் வந்து விநாயகரை வச்சு அபிஷேகமெல்லாம் செஞ்சு ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து எடுத்து நேரலையில் ஓடிட்டே இருந்தது. ஃபுல்லாக பார்த்தேன் எப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு. நான் இப்போ தான் சமீபத்தில் பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தேன். அதை அப்படியே டிவியில் பார்க்குறப்போ, ஓ இங்கெல்லாம் நம்ம போனோம்ல, இந்த இடத்துல நின்னோம்ல, இந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்டோம், இதுக்குள்ளெல்லாம் போய் விநாயகரை கும்பிட்டு வந்தோம்ல அப்படின்னா அந்த பார்த்த கண்ணுக்கு பெரிய விநாயகராக இருப்பார் பிள்ளையார்பட்டியில். அந்த கண்ணுக்கு முன்னாடி அப்படியே அந்த கற்பக விநாயகர் வந்து அப்படியே கண்முன் நின்னது மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற அந்த ஆலயத்திலேருந்து வாங்கிட்டு வந்த நம்மளுடைய கற்பக விநாயகரையும் எடுத்து வச்சு அவருக்கும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சாச்சு. விநாயகருக்கு பிறந்த நாள்னால் நம்ம வந்து துணி எடுக்காமல் இருப்போமா? கண்டிப்பாக எடுப்போம் இல்லையா? அந்த விநாயகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் டவல் எடுத்திருந்தேன். இந்த நம்மளுடைய பெரிய விநாயகருக்கு வந்து எல்லோ கலரில் வந்து டவல் எடுத்திருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது விநாயகருக்கு. இது வரைக்கும் பூஜைகளில் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக வந்து அழகாக டவல்லாம் கட்டி பூஜையெல்லாம் செஞ்சு வீடியோ கொடுத்துருக்கேன். அப்படி இருந்துமே எல்லாருமே சொல்லுவீங்க, அந்த வெளியில் போர்ட்டிகோவில் வச்ச விநாயகருக்கு அக்கா ஒரு துண்டு கட்டி விடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு. அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா துண்டும் கையோடு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய விநாயகர் இருக்கார்ல, அவருக்கு வந்து எல்லோ கலரில் ஒரு பெரிய துண்டு ஒன்று வாங்கிட்டு வந்து அவருக்கு அழகாக வந்து போட்டு அழகாக அலங்காரம் பண்ணேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாலையை போட்டு விட்டுட்டேன். எனக்கு வந்து துண்டு வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும் அப்படிங்கிறது நான் பிரித்து பார்க்கல, கலர் மட்டும்தான் பார்த்துருந்தேன். சரி ஓகே இந்த கலர் தான் சொன்னேன், வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லோ கலர் வாங்கிட்டு வாங்க, மங்களகரமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி சொன்னேன் நான். அப்புறம் வாங்கிட்டு வந்தோன்னே சரி ஓகே ஓரளவுக்கு சின்னதாக இருக்குன்னு பார்த்தா அது நல்ல பெரிய டவலாகவே இருந்தது. அதனாலே மறுபடியும் ஃபஸ்ட்டு மாலை போட்டுட்டேன். மறுபடியும் மாலையை எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் ஃபுல்லாக அதுக்கு மேலே தான் வந்து மாலை போட்டு அலங்காரம் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே வந்து விநாயகரை பார்க்குறப்போ அப்படியே தத்ரூபமாக நம்மளுடைய வீட்டில் வந்து அப்படியே உட்கார்ந்து அருள் பாலிக்கிற மாதிரி இருந்தார். விக்னங்களை எல்லாம் வந்து விளக்கக்கூடியவர், தடைகளை எல்லாம் தகர்க்கக்கூடியவர், முன்முதல் கடவுள். இவரை வந்து நம்ம, அதுவும் எனக்கு பிடிச்ச ஒரு கடவுள், என்னோடய ஃபேவரட் கடவுள். எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு சாமியை வந்து ரொம்ப பைத்தியமாக நினப்பேன் அப்படின்னா எனக்கு இந்த விநாயகர் தான். ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர்னால் அவ்வளோ பிடிக்கும். நம்முடைய வீட்டில் எங்கே பார்த்தாலும் குட்டி குட்டியாக விநாயகர் இருப்பார். எந்த இடத்துல பார்த்தாலும் விநாயகர் எங்கே இருந்தாலும் வந்து அது ஒரு மாதிரி வித்தியாசமாக நல்ல அந்த உருவ அமைப்பு, அந்த முக அமைப்பு அழகாக இருந்தால் அதை வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த விநாயகர். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு வந்து அதுவும் முக்கியமான நாள்னால ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணணும்லாம் நினச்சிருந்தேன். அதே மாதிரியே அலங்காரம் செஞ்சாச்சு. இப்போ மாலையெல்லாம் போட்டு அழகாக வந்து அவங்கள 3 பேருக்குமே, 3 விநாயகருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு 2 பேருக்கும் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சளில் முதல் நாளே நான் வந்து நைட்டு வீடியோ எடுக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா 6 மணிக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணேன் இல்லையா, அப்போ வந்து மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுருந்தேன். அந்த விநாயகரையே எடுத்து ஒரு வெத்தலை வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் அர்ச்சதை போட்டு அந்த மஞ்சள் விநாயகரையே எடுத்து வாழை இலை போட்டு அந்த வாழை இலை மேலே வெத்தலை வச்சு அது மேலே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு ஜுவல்ஸ், தங்க ஜுவல்ஸ் தான் சரி போட்டு விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லையா, இன்றைக்கி அவருக்கு பிறந்த நாளும் கூட. அதனால என்னோடய ஜுவல்ஸு, ஹஸ்பண்டுடைய அந்த காப்பு இதெல்லாம் வந்து விநாயகர் கைக்கு காப்பு போட்டு விட்டுருந்தேன். அவருடைய அப்படியே அந்த உருவத்துக்கு கழுத்துக்கு வந்து என்னோடய காசு மாலையை அப்படியே வந்து போட்டு விட்டுருந்தேன். அது போட்ட உடனே இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார் விநாயகர் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா மோதகம், கொழுக்கட்டை இது எல்லாமே செஞ்சு எடுத்து வச்சுட்டு சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சேன். அதே போல் பார்த்தீங்கன்னா சோளம், தேங்காய் எல்லாம் உடச்சி வச்சு பழங்கள்லாம் வச்சு நம்ம வீட்டில் என்ன இருந்ததோ அதை மட்டும் வச்சு சிம்பிளாக கும்பிட்டேன். ஏன்னா முதல் நாளும் இந்த மாதிரி தான் நான் வந்து கும்பிட்டேன். என்ன இருக்குதோ அது மட்டும்தான் வச்சு கும்பிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கின்னு தான் வந்து டபுள் மடங்கு ரேட்டு இருக்கும். நம்ம நினச்சாலுமே இப்போ நம்ம நல்லா இன்னுமே நிறைய வாங்கி வச்சு சாமி கும்பிடலன்னு நினச்சாலுமே அன்னைக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விலைகளாக இருக்கும். அதனால வந்து சரி ஓகே, நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை திருப்தியாக மன திருப்தியாக நம்ம செஞ்சாவே போதும், கடவுள் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அதனால இருக்கிறத வச்சு சிறப்பாக நான் வந்து பூஜைகள் பண்ணிடுவேன். என்றைக்குமே இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நான் ஒரு நாள் கூட யோசிக்கவே மாட்டேன். என்ன முக்கியமோ அதை மட்டும் வாங்கணும்னு தான் நினைப்பேனே தவிர எல்லாத்தையும் வாங்கி கொண்டாந்து வச்சு ஃபுல்லாக வந்து அப்படியே ரெப்பி வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா எப்போதுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழங்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு தெய்வத்துக்கு தான் நெய்வேத்தியமாக நான் வந்து வைப்பேன். அது என்னோடய வீடியோஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இருக்கிற அன்னைக்கு வச்சுக்க வேண்டியதா, இல்லாத அன்னைக்குன்னு இருக்கிறத வச்சு நம்ம பூஜை பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் விநாயகருக்கு நம்ம அருகம்புல் சாத்தாமல் இருக்க முடியுமா? அதனால் அருகம்புல் அப்படியே ஒரு கொத்து இருந்தது, அதை அப்படியே வந்து விநாயகருக்கு வச்சு விட்டுட்டு வெள்ளை இருக்கலை மாலை வந்து கிடைக்கல, அதனால் வெள்ளை இருக்கலை பூவே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வெள்ளை இருக்கலம் செடி இருக்குது, அங்கேருந்து அப்படியே கொத்தாக வந்து அந்த வெள்ளை இருக்கலை பூ பறிச்சுட்டு வந்து அப்படியே விநாயகருக்கு வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து அட்சதை போட்டு விட்டுட்டேன். இந்த விநாயகருக்கு அட்சதை போடும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நல்ல மனசார நினச்சிட்டு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அது எந்த தெய்வங்களுக்கு நீங்கள் அட்சதை போட்டு வழிபாடு செஞ்சாலும் நம்ம நினைக்கக்கூடிய காரியம் சீக்கிரம் நடக்கும், தங்கு தடையின்றி நடக்கும். செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அப்படியே வந்து எல்லாம் எடுத்து வச்சு தேங்காய் எல்லாம் உடச்சி வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிக்கலாம். காலையில் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. சாரீ நல்லா இருக்குக்கா, எங்கே வாங்குனீங்கலாம் கேட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா கணபதி ஸ்டோர் கோயம்புத்தூரில் வாங்கியிருந்தேன். இந்த பாடு தள்ளுபடி போட்டிருந்தாங்க இல்லையா, அப்போ அங்கே வாங்கினது. 400 ரூபாயோ 600 ரூபாயோ அந்த ரேட்டுக்குள்ளே உள்ளது தான். அப்படியே வந்து ஃபுல்லாக டிவியில் வந்து ஃபுல்லாக விநாயகருடைய மந்திரம் போட்டு விட்டுட்டேன். நல்லா அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் அந்த மந்திரத்தை கேட்கும்போது நல்லா சவுண்டாக போட்டு விட்டுட்டு அப்படியே மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அப்படியே விநாயகரை கண்முன் நிறுத்தி நான் வந்து அவ்வளவு அழகாக எனக்கு பிடிச்ச விநாயகருக்கு மன திருப்தியோடு நான் வந்து பூஜைகள் நேற்று செஞ்சேன். விக்னங்களையும் தடைகளையும் தகர்ப்பவர் வந்து விநாயக பெருமான். அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எதாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறோம், அதில் தடைகள் வருது. இல்லை ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கும் போது அதில் தடைகள் வருது. இப்படி தடைகள் எதாக இருந்தாலும் அதை வந்து விநாயகர்கிட்ட சொல்லி நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த தடைகளை எல்லாமே வந்து தகர்த்தெறிவார் விநாயக பெருமான்.
எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் எந்த ஒரு வேலைகளை செஞ்சாலும் முதல்ல நாம் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயகர். விநாயகருடைய சுழி போட்டு தொடங்கணும் அப்படின்னா எல்லா வினைகளும் தீரும். வெற்றிகரமாக எல்லா விஷயங்களுமே வந்து அந்த விநாயகர் ஒரு சுழி போட்டு தொடங்கும்போது எல்லாமே வெற்றியாக அமையும். சாம்பிராணி காட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தீப ஆரத்தியும் எடுத்துக்கிறேன். நம்ம வீட்டு விநாயகர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. நேற்று கூட ஒரு சகோதரி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா இந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய விநாயகர் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. நானுமே எல்லா வீடியோஸ்லையும் பார்க்கக்கூடிய, நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸில் அது புதுசாக ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோக்கு அதாவது சேனல் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. நம்மளாக இருந்தாலும் அதுதானே தோணும் இல்லையா? ஒரு வீடியோ பார்க்குறப்ப நம்மளுக்கு அது பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே அதில் கேட்போம். நம்ம அதுக்கு கீழே போட்டிருக்காங்களான்னு யாரும் போய் பார்க்க மாட்டோம். அப்படி தான் அவங்களுமே கேட்டிருந்தாங்க, இந்த விநாயகர் ரொம்ப அழகாக இருக்காங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இந்த விநாயகர் பெருமானை நான் வந்து கோயம்புத்தூர் ப்ரூஃபீல்டு மாலில் ஹோம் சென்டர்னு ஒரு கடை இருக்குது, அங்கேருந்து தான் இந்த விநாயகர் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஒரு விநாயகர், ஆனால் ஸ்டோன் மார்பிளில் செஞ்ச ஒரு விநாயகர். ரொம்ப உருவ அமைப்பு அப்படியே தத்ரூபமாக முக அந்த அமைப்பு இருக்குது இல்லையா, அது அவ்வளவு அழகாக இருக்கும் விநாயகர். இவர் வந்து இடம்புரி விநாயகர். நம்ம வீட்டில் வலம்புரி விநாயகர் இருக்கார். தென்னங்காயில் ஒரு விநாயகர் வந்து நான் வச்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட 2012வது வருஷத்தில் வாங்கின ஒரு விநாயகர். இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயில் செஞ்ச விநாயகர். ராமேஸ்வரம் போயிட்டு முதல் முதல்ல ராமேஸ்வரம் சாமி கும்பிட போனேன். அங்கே போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்காயில் உள்ள விநாயகர் வாங்கிட்டு வந்தேன். இன்னுமே பத்திரமா அந்த தென்னங்காயில் செஞ்ச விநாயகர் இன்னும் நம்ம வீட்டில் இருக்கார். மேலே வச்சுருப்பேன், முன்னாடி பார்த்துருப்பீங்க ஹாலில் அந்த வுட் ஒர்க் டிசைன் மேலே வச்சுருப்பேன். அதெல்லாம் எடுத்து இங்கே முன்னாடி வைக்கிறதுக்கு இடமும் பத்தலை. இல்லைன்னா அதெல்லாம் வச்சு நான் வந்து பூஜைகள் செய்யலான்னு தான் நினச்சேன். எனக்கு இந்த நெய்வேத்தியம்லாம் வச்சு பூஜை பண்ணுறக்கே எனக்கு இந்த ஒரு ஸ்டூல் கரெக்டாக இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு அப்படியே விட்டாச்சு. அவ்வளோதான். மனசார வந்து ரொம்ப திருப்தியோடு என்னோடய vinayagar chathurthi பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். என்னக்கா கோலத்துலேருந்தே காட்டுவீங்களே காட்டலையே அப்படின்னு நீங்கள் யாரும் எதிர்பார்க்காதீங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக vinayagar chathurthi ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பீங்க. எல்லாருமே நேற்றே வந்து லைவில் வந்து சொன்னீங்க. எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது லைவு. அதனால் எப்போதுமே நைட்டு 9:30 மணிக்கு லைவ் வருவேன். கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, நாம் நேரடியாக பேசுவோம். இந்த விநாயகர் பூஜை எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.